Hi friends, welcome to my channel G K with A K. இன்றைக்கி வந்து நம்ம தமிழக வரலாறு, சமூகம், பண்பாடு மற்றும் அரசியல் அது சம்மந்தமான கேள்விகள் வந்து பார்க்கலாம். திருவள்ளுவர் மற்றும் கௌடில்யரின் போதனைகள் ஒரு அரசனுக்கான ஆபத்துகள் மற்றும் உத்திகளில் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பெண்கள், மது, சூதாட்டம் போன்ற தீமைகளால் பாதிக்கப்படுவதால் ஏற்படும் ஆபத்துகளை எடுத்துரைக்கவும். சக்தி இயக்கவியலின் அடிப்படையில் மூலோபாய கூட்டணிகளின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துங்கள். இந்த ரெண்டும் தான் கரெக்டு. திருவள்ளுவர் எந்த ஆபத்து பற்றி எச்சரிக்கிறார்? மோசமான நட்புடன் தொடர்பு, பெண்கள், விபச்சாரிகள், மது, சூதாட்டம் ஆகியவற்றின் செல்வாக்கின் கீழ் இருப்பது. ஒன்று மற்றும் நாலு சரியானது. திருவள்ளுவர் இராணுவத்தின் சிறப்பியல்புகளாக வலியுறுத்துவது எது? பாரம்பரியத்தில் வீரம், மரியாதை, பெருமை. ஒன்று மட்டும் சரி. திருவள்ளுவரின் கூற்றுப்படி இராணுவத்தின் நெறிமுறைகள். கடுமையாக தாக்குங்கள், ஆனால் வீழ்ந்தவர்களிடம் பெருந்தன்மை காட்டுங்கள். ஒன்று மட்டும் சரியானது. போர் மற்றும் அமைதி பற்றிய திருவள்ளுவரின் பார்வையின் மேலோட்டமான கருப்பொருள் என்ன? போர் மற்றும் அமைதியின் நெறிமுறைகளை ஆய்வு செய்தல். ஒன்று மட்டும் சரியானது. பின்வரும் குறளுக்கு சரியான விளக்கத்தை தேர்ந்தெடுங்கள். காலத்தினாற் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. அன்பளிப்பை விட சரியான நேரத்தில் உதவி செய்வது மதிப்புமிக்கது. பின்வரும் குறளுக்கு சரியான விளக்கத்தை தேர்ந்தெடுங்கள். அஞ்சாமை, ஈகை, அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர்க்கு இயல்பு. ஒரு அரசனுக்கு தைரியம், பெருந்தன்மை, ஞானம் மற்றும் ஆற்றல் இருக்க வேண்டும். பின்வரும் குறளுக்கு சரியான விளக்கத்தை தேர்ந்தெடுங்கள். கொடையளி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தர்க் கொளி. தலைமைத்துவத்தில் நற்குணத்தின் முக்கியத்துவம். நீதியான ஆட்சியின் ஆற்றலை வெளிப்படுத்தும் ஒளி. ஒன்று மற்றும் மூன்று சரி. திருக்குறளில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி தூதருக்கு சரியான விளக்கத்தை தேர்வு செய்யவும். நல்ல ஆளுமை மற்றும் இயற்கை ஞானம் பெற்றிருக்க வேண்டும். சில நேரங்களில் உளவாளியாக செயல்படலாம். எல்லா நேரங்களிலும் பெண்களையும் மதுவையும் தவிர்க்க வேண்டும். இந்த மூன்றும் சரி. அரசனுடன் தொடர்புடைய குருமார்கள் மற்றும் மந்திரவாதிகளின் பங்கை குறள் எவ்வாறு பார்க்கிறது? குறளில் அவர்களுக்கு வெளிப்படையான பங்கு இல்லை. திருவள்ளுவர் குறிப்பிட்டுள்ளபடி அமைதி மற்றும் போரில் எந்த இரண்டு காரணிகள் முக்கியமானவை? இராணுவ பலம் மற்றும் பொருளாதார பலம். திருவள்ளுவரின் மனிதர்களை சோதிக்கும் கருத்தில் நான்கு சோதனைகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அறத்தின் மீதான அன்பு, பணத்தின் மீதான காதல், இன்பத்தின் அன்பு, மரண பயம்.
வள்ளுவரின் கூற்றுப்படி எந்த மிருகம் சரியான சூழலில் சக்தி வாய்ந்ததாக மாறும் சக்தியற்ற உயிரினத்துடன் ஒப்பிடப்படுகிறது? முதலை. திருவள்ளுவர் கற்றல், கற்பித்தலை புறக்கணித்தல், ஞானிகளின் அறிவுரைகளை கேட்பது போன்ற கருத்துகளுக்கு எத்தனை அத்தியாயங்களை ஒதுக்கியுள்ளார்? மூன்று. திருவள்ளுவரின் கூற்றுப்படி படிக்காத அரசனின் முடிவு என்ன? அவருடைய சக்தி ஆபத்தானது மற்றும் விரைவில் மறைந்துவிடும். திருவள்ளுவரின் கூற்றுப்படி அனைத்து கற்றல் மற்றும் விசாரணையின் இறுதி இலக்கு என்ன? அறிவு. குறளின் கூற்றுப்படி பின்வருவனவற்றில் எது அரசின் உறுப்புகளில் ஒன்றல்ல? கருவூலம். குறள் நாட்டின் எத்தனை கூறுகளை குறிப்பிடுகிறது? ஆறு. குறளின் அரசியல் போதனைகளில் எதை குறிப்பிடவில்லை? வம்சங்கள் மற்றும் வாரிசுகள். திருவள்ளுவரின் எழுத்துக்கள் மற்றும் அவரது கால அரசியல் சூழலின் பின்னணியில் மன்னன் மற்றும் அரசு குறித்து எந்த கூற்று உண்மை? திருவள்ளுவர் அரசனை அரசிலிருந்து பிரிந்தவராக கருதினார். டாக்டர் மு. வரதராஜன் குறள் குறிப்பாக வம்சங்கள் அல்லது வாரிசுகளை குறிப்பிடவில்லை என்று பரிந்துரைத்தார். திருவள்ளுவரின் பார்வையில் உண்மையான அரசியல் அதிகாரம் அரசனிடம் இல்லை, மக்களிடமும் அமைச்சர்களிடமும் இருந்தது. ஒன்று, மூன்று, நான்கு சரி. திருவள்ளுவர் காலத்தில் தென்னிந்தியாவின் இயல்பு என்ன? முக்கியமாக முடியாட்சி நாடுகளின் நாடு. மையப்படுத்தப்பட்ட கட்டுப்பாட்டைக் கொண்ட ஒரு பகுதி. இரண்டு மற்றும் நான்கு சரி. திருவள்ளுவர் குறளில் அரசு பற்றிய தனது கருத்தில் என்ன வலியுறுத்தினார்? அரசர், அமைச்சர்கள் மற்றும் மக்களிடையே அதிகாரம் சமமாக பகிரப்பட்டது. இரண்டு மட்டும் சரி. பின்வருவனவற்றில் திருவள்ளுவர் தனது போதனைகளில் வலியுறுத்தாதது எது? அடுத்த உலகில் தண்டனை. தள்ள விலையுள்ளும் தக்காரும் தாழ்விலாச் செல்வரும் சேர்வது நாடு. இக்குறளின்படி ஒரு நாடு பொறாமைப்படுவதற்கு மூன்று மடங்கு தேவையான அம்சங்கள் என்ன? பயிர்கள், திறமைசாலிகள் மற்றும் செல்வம். பின்வரும் அறிக்கையினை கவனியுங்கள். ஒரு நாலு அறிக்கை கொடுத்து அதில் எது வந்து சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு மற்றும் நாலு சரி. திருக்குறள் வாழ்க்கை உறுதிப்படுத்துதல் மற்றும் வாழ்க்கை மறுப்பு ஆகியவற்றுக்கு இடையே ஒரு பாலமாக செயல்படுகிறது. இது வரலாறு முழுவதும் இந்த போக்குகளின் தொடர்ச்சியான தாளத்தை எடுத்துக்காட்டுகிறது. திருக்குறளின் முக்கிய நோக்கம் எதிர்மறையான வாழ்க்கை முறையிலிருந்து படிப்பினைகளை ஒப்புக்கொண்டு நேர்மறையான வாழ்க்கை முறையை நோக்கி மக்களை வழிநடத்துவதாகும். I hope இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் குரூப் டூ எக்ஸாமுக்கு வந்து ஒரு செவன்டீன் டேஸ் தான் இருக்குது. எல்லோரும் நல்லா ரிவிஷன் பண்ணிகிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டெஸ்ட் பேட்ச் போட்டிருந்தீங்கன்னா அதையும் வந்து தொடர்ந்து போடுங்க. அதே மாதிரி குரூப் டூக்கான மாதிரி வினாவிடை வந்து தினகரன் பேப்பரில் வந்து பப்ளிஷ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதையும் வந்து ரிவைஸ் பண்ணி பாருங்கள். ஃபார் மோர் அப்டேட்ஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.